இலங்கையில் அடிக்கடி நில அதிர்வு ஏற்படுவதற்கான காரணம் துறைசார் பேராசிரியர் விளக்கம். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆபத்து, விடுவிக்கப்பட்டுள்ள சிவப்பு எச்சரிக்கை. எதிர்வரும் அக்டோபர் முதல் வாரத்தில் ஜனாதிபதி தேர்தல். மட்டக்களப்பில் இருந்து கொழும்பு நோக்கி சென்ற பேருந்து விபத்து, பலர் வைத்தியசாலையில் அனுமதி. கல்வியற் கல்லூரிகளுக்கு விசேட ராணுவ பாதுகாப்பு. யாழிலிருந்து சென்ற அரச பேருந்து மீது தாக்குதல். சிறைச்சாலையில் உள்ள கைதிகளின் எண்ணிக்கை உயர்வு. ஓமானில் பணிபுரியும் இலங்கையர்களுக்கு விடுக்கப்பட்ட அறிவுறுத்தல். இலங்கையில் அடிக்கடி ஏற்படும் நிலநடுக்கம் தொடர்பில் பேராதனை பல்கலைக்கழக புவியியல் துறையின் சிரேஷ்ட பேராசிரியர் அதுல சேனாரத்ன தகவல் வெளியிட்டுள்ளார். பூமியின் உட்பகுதியில் ஏற்படும் விரிசல்களின் சிறு அசைவுகளே இந்த அதிர்வுக்கு காரணம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பூமிக்குள் இலங்கையின் மையப்பகுதி வருடத்திற்கு ஒன்று அல்லது இரண்டு மில்லி மீட்டர் என்ற விகிதத்தில் மிக மெதுவாக உயர்ந்து வருகிறது. இதன் காரணமாகவே அதிர்வுகள் ஏற்படுகின்றன. உயரும் அளவு இடத்திற்கு இடம் மாறுபடும் என பேராசிரியர் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக பூமியின் மேலோட்டத்தில் உள்ள கனிம வளங்கள் மூலம் அந்த இடங்களை அடையாளம் காண்பது மிகவும் எளிதானது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அனுராதபுரத்திற்கும் கந்தளாய் பகுதிக்கும் இடைப்பட்ட பகுதியில் நேற்று மாலை நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் இரண்டு தசம் ஏழாக பதிவாகியுள்ளதாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. நேற்று மாலை ஐந்து மணி அளவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதுடன் கடந்த ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி வவுனியா பகுதியில் இரண்டு தசம் மூன்று ரிக்டர் அளவு நிலநடுக்கம் ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு செல்லுபடியாகும் வகையில் பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை அறிவித்தலை விடுத்துள்ளது. அரபிக்கடல் மற்றும் வங்காள விரிகுடா கடற்பரப்புகளில் பயணிக்கும் பல நாள் மீன்பிடி படகுகள் மற்றும் கடல்சார் சமூகத்தினர் இது தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இயங்கு நிலை தென்மேற்கு பருவமழை காரணமாக அரபிக்கடல் மற்றும் வங்காள விரிகுடாவில் மிக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் கடல் மிகவும் கொந்தளிப்பாக இருக்கும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் நாடு முழுவதும் தற்போது நிலவும் காற்று நிலைமை மேலும் தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
எதிர்வரும் அக்டோபர் முதல் வாரத்தில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் என நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தருமான இ சரவணபவன் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் அமைந்துள்ள அவரது காரியாலயத்தில் சுகாதாரத்துறை அமைச்சர் ரமேஷ் பத்ரவுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போதே ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், சுகாதாரத்துறை அமைச்சர் சிநேகபூர்வ அடிப்படையில் எமது காரியாலயத்திற்கு வருகை தந்திருந்தார். இதன் பொழுது வடக்கின் சுகாதார நிலைமைகள் மற்றும் சமகால அரசியல் நிலைமைகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. இதன்போது புற்றுநோய் சிகிச்சை நிலையமாக தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை காணப்படும் நிலையில் அதன் அபிவிருத்தி தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. மேலும் ஆயிரத்து முன்னூறு மேலும் ஆயிரத்தி முன்னூறு வைத்தியர்கள் மற்றும் ஐநூறு தாதியர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ள நிலையில் மேலும் பதினைந்து வைத்தியர்கள் மீள திரும்ப உள்ளதாகவும் பொருளாதார நெருக்கடி குறைகின்ற பொழுது மீள நாட்டிற்கு திரும்புவார்கள் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டது. இதேவேளை எண்ணூற்றி ஐம்பது வகையான மருந்து வகைகளில் நாற்பது வகையான மருந்து வகையே தட்டுப்பாடு காணப்படுகிறது. ஊடகங்களே இதனை பெரிதாக்குவதாகவும் தெரிவித்தார். இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க நிச்சயமாக இந்த தேர்தலில் போட்டியிட உள்ளதாகவும் எதிர்வரும் அக்டோபர் மாதம் முதலாம் வாரத்தில் ஜனாதிபதி தேர்தல் நடாத்தப்பட உள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்குமா என கேட்டார். இதன் பொழுது எமது கட்சி பிரதான வேட்பாளர்களுடன் புதிய அதிகார பகிர்வு உட்பட உரிமை சார்ந்த விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடி எமது மத்திய குழு முடிவெடுக்கும். இதேவேளை எமது மத்தியில் தமிழ் பொது வேட்பாளர்கள் தொடர்பில் நிலவுகின்ற கருத்துக்களையும் அவருக்கு தெளிவுபடுத்தினேன். இதற்கு யாழ்ப்பாண மக்கள் தமது வாக்குகளை வழங்குவது அவர்களுடைய உரிமை தொடர்பானது எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற அதிசொகுசு பேருந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கொழும்பிலிருந்து திருகோணமலை நோக்கி சென்று கொண்டிருந்த அதிசொகுசு பேருந்தும் மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு நோக்கி சென்று கொண்டிருந்த பேருந்தும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குருநாகல் மெல்சிறிபுர பகுதியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் பலர் காயமடைந்த நிலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக மெல்சிறிபுர போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையின் தேசிய கல்வியற் கல்லூரிகளுக்கு விசேட ராணுவ பாதுகாப்பு வழங்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கல்வியற் கல்லூரிகளில் நாளைய தினம் புதிய மாணவர்கள் அனுமதி நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ள நிலையில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தர பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கமல் குணரத்னவிடம் எழுத்து மூலம் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். கல்வியற் கல்லூரிகளுக்கு மாணவர்களை சேர்க்கும் நடவடிக்கையில் இருந்து விரிவுரையாளர்கள் விலகியுள்ளனர். தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஒன்றாக இவ்வாறு விரிவுரையாளர்கள் தங்களது பணிகளில் இருந்து விலகிக் கொண்டுள்ளனர். மாணவர்களுக்கிடையில் முரண்பாடுகளை ஏற்படுத்தி மாணவர் அனுமதி செயற்பாடுகளை சீர்குலைக்க முயற்சிக்கப்படுவதாக தகவல் கிடைத்துள்ளதாக திலகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். மேலும் மாணவர்களை சேர்க்கும் அனைத்து பொறுப்புகளும் கல்வியற் கல்லூரிகளின் பீடாதிபதிகளிடம் காணப்படுவதனால் குழப்பங்களை ஏற்படுத்த முயற்சிக்கப்படலாம் என சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் குழப்பங்களை தடுக்கும் நோக்கில் கல்வியற் கல்லூரிகளுக்கு ராணுவ பாதுகாப்பு வழங்குமாறு அவர் கூறியுள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா சென்று கொண்டிருந்த மதுபான போத்தலால் அரச பேருந்து மீது தாக்குதல் நடாத்தப்பட்ட சம்பவத்தில் பயணி ஒருவர் காயமடைந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த பேருந்து மீதே தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கிளிநொச்சி வைத்தியசாலையை அண்மித்த பகுதியில் வைத்து தனியார் பேருந்து காப்பாளர் ஒருவரால் மதுபான போத்தலால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் தாக்குதலை மேற்கொண்ட நபர் பொதுமக்கள், பயணிகள், சாரதி மற்றும் காப்பாளரினால் பிடிக்கப்பட்டு கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். சம்பவத்தில் மதுபான போத்தலின் கண்ணாடி துவள்கள் பட்டு பயணி ஒருவர் காயமடைந்துள்ளார். தனியார் பேருந்து குழுவினருடன் ஏற்பட்ட நேர பிரச்சினை காரணமாக இந்த தாக்குதல் நடைபெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். சிறைச்சாலைகளில் உள்ள கைதிகளின் எண்ணிக்கை முப்பதாயிரத்தை தாண்டியுள்ளதாக சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் காமினி ஹபி திசநாயக்க தெரிவித்துள்ளார். நீதி நடவடிக்கை ஆரம்பிப்பதற்கு முன்னர் இருபத்தி ஆறாயிரத்து ஐநூறு கைதிகள் சிறையில் இருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கைதிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பால் சிறைச்சாலை உத்தியோகத்தர்களின் தேவை அதிகரித்துள்ளது. இந்நிலையில் சுமார் ஆயிரத்தி எழுநூறு சிறை காவலர்கள் பற்றாக்குறை நிலவுவதுடன் தொள்ளாயிரம் பேரை பணியமர்த்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சிறைச்சாலை உத்தியோகத்தர்களின் பற்றாக்குறை நீண்ட காலமாகவே காணப்படுவதாகவும் இந்த புதிய ஆட்சேர்ப்பின் பின்னர் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். ஓமானின் தலைநகர் மஸ்கட்டில் பணிபுரியும் இலங்கையர்களை பாதுகாப்பாக இருக்குமாறு அந்நாட்டுக்கான இலங்கை தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. ஓமானின் அல்வாடி அல் ஹபீர் பகுதியில் உள்ள பள்ளிவாசலுக்கு அருகில் நேற்று நடாத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் நான்கு பாகிஸ்தான் பிரஜைகள் பலியாகியுள்ளதோடு பலர் காயமடைந்தனர். இந்த பகுதியில் அதிகளவான இலங்கையர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் அங்கு மோதல் நிலைமை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்ற அச்சம் நிலவுவதனால் அங்கு இலங்கையர்களை குறித்த பகுதிக்கு செல்ல வேண்டாம் என ஓமானுக்கான இலங்கை தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. அத்துடன் அங்குள்ள இலங்கையர்களுடன் தொடர்பு கொள்ள முடியவில்லையாயின் ஓமானுக்கான இலங்கை தூதரகத்தின் இரண்டு நான்கு ஆறு ஒன்பது ஏழு எட்டு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் என்ற இலக்கத்திற்கோ அல்லது ஓமானின் போலீசாரின் இரண்டு நான்கு ஐந்து இரண்டு ஒன்று எட்டு எட்டு ஐந்து என்ற இலக்கத்திற்கோ தொடர்பு கொள்ளுமாறு ஓமானுக்கான இலங்கை தூதரகம் அறிவித்துள்ளது.
இலங்கையில் அடிக்கடி நில அதிர்வு ஏற்படுவதற்கான காரணம் துறைசார் பேராசிரியர் விளக்கம். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆபத்து, விடுவிக்கப்பட்டுள்ள சிவப்பு எச்சரிக்கை. எதிர்வரும் அக்டோபர் முதல் வாரத்தில் ஜனாதிபதி தேர்தல். மட்டக்களப்பில் இருந்து கொழும்பு நோக்கி சென்ற பேருந்து விபத்து, பலர் வைத்தியசாலையில் அனுமதி. கல்வியற் கல்லூரிகளுக்கு விசேட ராணுவ பாதுகாப்பு. யாழிலிருந்து சென்ற அரச பேருந்து மீது தாக்குதல். சிறைச்சாலையில் உள்ள கைதிகளின் எண்ணிக்கை உயர்வு. ஓமானில் பணிபுரியும் இலங்கையர்களுக்கு விடுக்கப்பட்ட அறிவுறுத்தல்.